நமது வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில போட்டித் தேர்வுகளுக்கு எவ்வாறு தயாராகிறது அப்படிங்கிற குறித்து தொடர்ச்சியா ஆலோசனைகளை வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் பல்வேறு பொதுத்துறை வங்கிகள்ல அறிவிக்கப்பட்டிருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் ஆபீசர் மற்றும் ப்ரொபேஷனரி ஆபீசர் பணியிடங்களுக்கு எப்படி தயாராகிறது என்பது குறித்து சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் பயிற்றுனர் திரு ரஞ்சித் அவர்கள் பல விளக்கங்களை கொடுக்க இருக்கிறார். பார்க்கலாம்.
பேங்கிங் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப ஈஸியான எக்ஸாமு. ஏன்னா மித்த எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஒன்றரை வருடம் எடுத்துக்கும், கிட்டத்தட்ட one year one and half years எடுத்துக்கும் யூபிஎஸ்சி எக்ஸாம் இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம். ஆனால் இந்த பேங்க் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்தில் ஆறு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கே வேலையே வாங்கிடலாம். ஏன்னா ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இதுலேயும் ஒரு மூணு கேட்டகரி வச்சுருக்காங்க. ஸோ ஆனால் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த ஆறு மாதத்துக்குள்ளே குயிக்காக வேலையை வாங்கிடலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான வேலை வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஜாப் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆறு மாதம் லெவலில் தான் இருக்குது அப்படின்னா போர்ஷனுமே உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். சிலபஸ் வைஸில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ஷனுமே கம்மி தான். இது யாரெல்லாம் எழுதலாம் பேங்கிங் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் எக்ஸாம் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு ஒரு சில விஷயம் இருக்கும். அதாவது பிகாம் முடித்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் போக முடியும், எம்காம் முடித்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேங்க் போக முடியும், பேங்கிங்காக அது ஒரு தனி கோர்ஸ் அப்படின்னு நினச்சி வச்சிருப்பாங்க. பட் பிஏ தமிழ் முடித்தவங்களும் போக முடியும், பிஏ ஹிஸ்ட்ரி முடித்தவங்களும் போக முடியும், பிஎஸ்சி முடித்தவங்களும் போக முடியும், இன்ஜினியரிங் கிராஜுவேட் கூட போக முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா கிராஜுவேட்டும் போக முடியும். அதனால் பேங்கிங் எக்ஸாமுக்கு ஒரு க்ரைட்டீரியா அப்படின்னா எனி கிராஜுவேட் தான் அவங்க க்ரைட்டீரியாவில் வச்சுருக்காங்க. ஸோ that நீங்கள் எந்த டிகிரியாக இருந்தாலும் இருக்கலாம், எனி ஸ்ட்ரீம், எந்த ஸ்ட்ரீமாக வேணால் இருக்கலாம். மினிமம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்கு வரையும் இருக்கணும். ஸோ that இருபது வயசு முப்பது வயசுக்குள்ளே இருந்தால் போதும், நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு தகுதியானவர்கள். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் age relaxation, thirty plus three plus thirty three thirty three வரையும் நீங்கள் எழுதலாம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கூடுதலாக கொடுக்குறாங்க, ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனில் கொடுக்குறாங்க. ஸோ முப்பது ப்ளஸ் ஒரு அஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எழுதலாம். ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வேகன்சி வரையும் உங்களுக்கு வரும். இது எந்த காலகட்டத்தில் வருது அப்படின்னா வருஷ வருஷம் வரும். வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு பீக் டைம், அதாவது ஜூன்லேருந்து டிசம்பருக்குள்ளே தான் பீக் டைம். நம்ம எப்போ நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம், எப்போ எக்ஸாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஜூன் டு டிசம்பரில் தான் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம். உங்களோட ப்ரிப்பரேஷனை எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஜனவரியிலேருந்து ஜூனுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிக்கணும். ஸோ ஜனவரிலேருந்து ஜூனுக்குள்ளே நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை முடிச்சிட்டிங்கன்னா ஜூன்லேருந்து டிசம்பருக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு தயாராகிடுவீங்க. ஸோ ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஜூன்லேருந்து டிசம்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பேங்கிங்கில் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ முதல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்ஆர்பின்னா நிறைய பேர் ரயில்வே அப்படின்னு நினச்சிப்பாங்க. ரீஜனல் ரூரல் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராமப்புற வங்கிகள். இந்த கிராமப்புற வங்கியில் வங்கிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் வரும். ஸோ ஜூலை ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில் ஐ மீன் ஆர்ஆர்பிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஐபிபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டியூட் ஆஃப் Banking Personnel Selection அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐபிபிஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்னுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எல்லா பேங்க்கையும் சேர்த்து like Indian Bank, Indian Overseas Bank, Canara Bank, Bank of Maharashtra, இந்த மாதிரி ஒரு பத்து பேங்க்கை சேர்த்து வச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து எப்போ வரும் அப்படின்னா ஐபிபிஎஸ் கிளர்க்கு பிஓ, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கியோட வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க்கும் பிஓக்கும் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ்ல எஸ்ஓன்னு ஒன்று போடுவாங்க. இதுக்கு பேர் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்னா நிறைய பேர் அக்ரி முடிச்சிருப்பாங்க, பிஎஸ்சி அக்ரி படிச்சிருப்பாங்க, எம்எஸ்சி அக்ரி படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா படிச்சிருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏல வந்து ஹெச்ஆர், ஃபினான்ஸ் இந்த மாதிரி படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை இருக்குது. எஸ்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர். அப்போ முன்னாடி சொன்ன பிஓக்கும் எஸ்ஓக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஓன்றது வந்து பார்த்தீங்கன்னா வங்கி மேலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபேஷனரி ஆஃபீஸர். முதல் ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபேஷனரி ஆஃபீஸர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர் அப்படின்னு இருப்பீங்க. தென் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் ப்ரொபேஷனரி பீரியட் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மேனேஜராக ஆயிடுவீங்க. ஸோ இந்த பிஓன்றதுக்கும் எஸ்ஓவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேட்டகரி தான். அதாவது எஸ்ஓ வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சைடில் ஒரு மேனேஜராக இருப்பார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு மேனேஜர், ஜென்ரல் மேனேஜராக நீங்கள் இருப்பீங்க. ஸோ that வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கல் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி, அதுக்கப்புறம் அக்ரி, இது ஓரியன்டாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஓ இருப்பாங்க. ரெண்டு பேரோட பே ஸ்கேலும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். எவ்வளோ சேலரி இதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு ஆஃபீஸராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும், மாதம் வருமானம் மட்டும். இதே நீங்கள் கிளர்க்காக போனீங்க அப்படின்னா கிளர்க்குன்றது ஒரு என்ட்ரி லெவல் ஜாப். அதாவது பேங்க்கில் நீங்கள் என்ட்ரி ஆகணும் அப்படின்னா ஸோ அந்த என்ட்ரி லெவல் ஜாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க்கு. இந்த கிளர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம், அதாவது நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து உங்களுக்கு சேலரி வரும். இது போக நிறைய அலவன்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாப்பை கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் ஜாப் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரைவேட் ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் செக்யூரிட்டி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் இதே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். ஸோ பேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக்யூரான ஒரு ஒரு ஒர்க்கு, ப்ரெஷர் இல்லாத ஒரு ஒர்க்கும் கூட. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேங்க் ஜாப்பை நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேகன்சி வருது. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வேகன்சி இப்போ நான் சொன்ன அந்த லிஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு எட்டு எக்ஸாம் எழுதலாம். நீங்கள் சில எக்ஸாம்லாம் ஒரு முறை தான் எழுத முடியும். லைக் ஒரு எக்ஸாம் ஒரு முறை நான் எழுதினேன் அப்படின்னா நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எக்ஸாம் வருது. என்னோட முயற்சி ஆர்ஆர்பியில் நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா அது கட்டாயமாக அந்த ஆறு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் பிஓஓ அல்லது ஐபிபிஎஸ் எஸ்ஓஓ இல்லை ஐபிபிஎஸ் கிளர்க்கோ, ஆர்ஆர்பியில் கிளர்க்கு, ஆர்ஆர்பியில் பிஓ, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றில் நான் போயிடுவேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தனி. இது போக எஸ்பிஐன்னு ஒன்று தனியாக இருக்குது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வருவாங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஜூன் டு டிசம்பருக்குள்ளே தான் வருவாங்க. ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாலையும் எஸ்ஓ இருக்குது, பிஓ இருக்குது, கிளர்க் இருக்குது. இந்த மூணுத்துக்குமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான். எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர், அதாவது அவங்க பர்டிகுலராக சில சப்ஜெக்டை அவங்க படிச்சிருக்கணும். Like agri, law officer, I T. இந்த எஸ்ஓவை தவிர பிஓக்கு கிளர்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி தான்.
ஸோ இந்த எக்ஸாம் காலகட்டத்தில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிறது, எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிராமப்புற மாணவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் அட்டன் பண்ணலாமா, இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சூட்டபுளாக இருக்குமா இந்த ஒர்க்கு, இதுக்கு நான் படிக்க முடியுமா ஈஸியாக, அப்படின்னா நான் என்ன மெட்டீரியலை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு தாட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணலாம். இதில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக திங்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த கேள்வியும் கிடையாது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு கேள்விகள், அதாவது நாலு ச பேப்பர்னு சொல்லுவாங்க. ஸோ நாலு சப்ஜெக்ட் பேப்பர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசனிங், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிடியூடு, அது ரெ மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு. இந்த நாலுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸும் எழுத முடியும், மெயின்ஸும் எழுத முடியும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்னு ஒன்று இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ that வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எழுதணும். ரொம்பவும் கிராமராக எழுதணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பாயிண்ட்ஸ் எழுதுனா கூட போதும். ஸோ that வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய மெட்டீரியல் சோர்ஸ் இருக்குது. வெளியே மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோர்ஸ் அவைலபிள் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயும் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா எரா தான். ஸோ எல்லாரோட கையிலையும் வந்து மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா வந்து கூகுளில் நீங்கள் என்ன டாபிக் வேணுமோ ஏஜஸ், ஆவரேஜ் இந்த மாதிரி டைப் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை கொஷினும் வந்துடும் உங்களுக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து பார்க்கும்போது அதில் சிலபஸ் போட்டிருப்பாங்க. மேத்து, ரீசனிங், இங்கிலீஷு ஒவ்வொன்றுத்துக்கும் சிலபஸ் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாகவும் கற்றுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூஷன் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். இன்ஸ்டியூஷன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த அப்ரோச், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்வாயன்மெண்ட்டு, சரௌண்டிங்ஸு, உங்களை மாதிரியே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பக்கத்தில் இருப்பாங்க, அவங்களோட கைடன்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட். பட் ஆனால் நூறில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டியூட் போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிறாங்க. ரிமைனிங் அந்த ஒரு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முயற்சினால, செல்ஃப் ப்ராக்டிஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் பண்ண முடியும். ஸோ செல்ஃபாகவும் ப்ரிப்பேர் பண்ண முடியும், இன்ஸ்டியூஷன் போயும் படிக்க முடியும். இதுக்காக ப்ரிப்பரேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜனவரி மாதத்துலேருந்து தொடங்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்குள்ளே முடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட்டை ஆரம்பிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவே ஆரம்பிப்பாங்க. ஓ, இப்படி ஒன்று வந்திருக்கு போல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவே ஆரம்பிப்பாங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா சரியான ப்ரிப்பரேஷனாக இருக்காது. ஸோ எப்பயுமே ஜூன் டு டிசம்பர்னு இவங்க ஒரு காலகட்டம் வச்சுருக்காங்க. நம்ம கரெக்டாக ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். இதில் நியூஸ் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் தான். ஸோ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் எக்ஸாமுக்கு கொஷின் எப்படி கேட்பாங்களோ அதுக்கு ரிலேட்டாக ரிலவெண்ட்டாக படிக்கணும். ஏன்னா நியூஸ் பேப்பர் மட்டும் எடுத்து படித்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரமும் படிக்கலாம், எட்டு மணி நேரமும் படிக்கலாம். பட் அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு. ஒரு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக எக்ஸாமுக்கு என்ன வேணும், என்ன தேவை அப்படின்றத நியூஸ் பேப்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா அது மிக ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நியூஸ் பேப்பரோட இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்.
அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரிலிம்ஸு இந்த மெயின்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களே சார், இந்த ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் எல்லாம் எப்படி சார் வரும் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் குவாலிஃபிகேஷன் தான், ஒரு குவாலிஃபைங் நேச்சர் தான். கட் ஆஃப் ஒன்று செட் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப் கிளியர் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு போவாங்க. இந்த மெயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் முக்கியமான எக்ஸாமே. இந்த மெயின்ஸ் எழுதுறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இந்த மொத்தம் மூணு ஸ்டேஜ் தான். முதல்ல ப்ரிலிம்ஸ், ரெண்டாவது மெயின்ஸு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ. ஸோ முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸை முடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு குவாலிஃபிகேஷன் தான், அந்த மார்க்கு கேரி ஓவர் ஆகாது. அதை கிளியர் பண்ணவங்க மெயின்ஸ் போவாங்க. மெயின்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ எத்தனை பேர் சார் கூப்பிடுவாங்க? ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ் எத்தனை பேர் சார் போவாங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் is to one ரேஷியோவில் போவாங்க. அதாவது பத்து பேரில் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிற மாதிரி எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதை பத்தால் பெருக்கிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரம் வேகன்சி இருக்குது அப்படின்னா அதை பத்தால் பெருக்கினீங்கன்னா மூணு லட்சம் வேகன்சி, மூணு லட்சம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ முப்பதாயிரம் வேகன்சிக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் எடுப்பாங்க. இதே பத்தாயிரம் வேகன்சியாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் எடுப்பாங்க. இந்த மாதிரி மூணால் பெருக்கி ஐ மீன் சாரி பத்தால் பெருக்கிக்கோங்க. ஸோ பத்தால் பெருக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம் போவாங்க. மெயின்ஸ்லேருந்து இன்டர்வியூ எத்தனை பேர் சார் போவாங்க அப்படின்னா three is to one ratio, அதாவது மூணு பேரில் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மெயின்ஸ் இன்டர்வியூ மெயின்ஸுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான கேள்விலாம் கேட்பாங்களா அப்படிலாம் கிடையாது. மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலான கொஷின் தான் கேட்பாங்க. உங்களுக்கு மெயின்ஸில் எண் எண்பது பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜும் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதமும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வச்சிருப்பாங்க. ஸோ இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான கேள்விகள் தான். உங்களை பற்றி கேள்வி இருக்கும், இல்லை உங்களோட ஹாபியை பற்றி கேள்வி இருக்கும், இல்லை பேங்கிங் அவேர்னஸை பற்றி பேசிக்கான கொஷின்ஸ் இருக்கும், இல்லை நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களா மாணவர்கள் அப்படின்றதுக்காக அதை செக் பண்ணுறதுக்காக நியூஸ் பேப்பரை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ முடிச்சிட்ட பிறகு எப்போ சார் எங்களுக்கு வேலை வரும் அப்படின்னா எப்பயுமே வந்து இந்த ஐபிபிஎஸ் ஒரு க்ரைட்டீரியா ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா கரெக்டாக ஏப்ரல் ஒன்று, ஸோ ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கோட அலாட்மெண்ட் வந்துடும். நீங்கள் ஆரம்பிக்கிற ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த காலகட்டத்தில் தான் ஆரம்பிப்பாங்க ஒவ்வொரு எக்ஸாமையும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எப்போ ரிசல்ட் வந்துடும் அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே தெரிஞ்சிடும், நம்ம செலக்ட் ஆகிட்டோமா, இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டோமா இல்லையா அப்படின்னு. ஆனால் ஏப்ரல் மாதம் போஸ்டிங்கே அலாட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வருது, ஏப்ரல் மாதம் வேலையே கிடச்சிருது. ஸோ அப்போ இதோட டியூரேஷனே ரொம்ப கம்மி தான். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான எக்ஸாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி தான். இதில் நிறைய சேலஞ்சிங் இருக்குது. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன டைமிங் இருக்குது, இதில் செக்ஷனல் டைமிங் இருக்குது, செக்ஷனல் கட் ஆஃப் இருக்குது, அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததில் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்து சொல்லுவோம். இப்போ இந்த பேங்கிங் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எஸ்பிஐ அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா. ஸோ எஸ்பிஐன்னு ஒன்று வருவாங்க. ஸோ எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிளர்க்கு, அதே பிஓ, அதே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஓ. இதுக்கெல்லாம் தனித்தனியாக நான் படிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. ஒரே சிலபஸ் தான். ஒரே சிலபஸ் படிச்சிங்கன்னா நீங்கள் எஸ்பிஐயும் எழுதலாம், ஐபிபிஎஸும் எழுதலாம், எஸ்ஓவும் எழுதலாம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து ஆர்பிஐன்னு சொல்லுவாங்க, Reserve Bank of India. So Reserve Bank of India எழுதலாம், நபார்டு எழுதலாம். இது எல்லாத்துக்குமே ஒரே விதமான சிலபஸ் தான். ஸோ முதல் இருக்கிற ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விதமான சிலபஸ் தான். பட் நீங்கள் எஸ்ஓ போகிறீங்க அப்படின்னா உங்களோட லா பேப்பர் ரெண்டாவது ரெண்டாவது எக்ஸாமில் வரும். ஸோ நீங்கள் லா இல்லை அக்ரி சூஸ் பண்ணுறீங்கன்னா அக்ரி பேப்பர் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஐடி சூஸ் பண்ணுறீங்கன்னா ஐடி பேப்பர் வரும். ஃபினான்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட்னா ஃபினான்ஸ் பேப்பர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர். அதாவது ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்னாலே முதல் அதாவது முதல்ல வர எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப்ல உங்களுக்கு மேக்ஸ் ரீசனிங் ஆப்டிடியூட் வந்துடும். ரெண்டாவது உங்களோட சப்ஜெக்ட் பேப்பர். இதே தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலையும். ஸோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வரது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் வரும். அதில் இதே மேத் ரீசனிங் அதே பேப்பர் தான். பட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா socio economics finance and management அப்படின்னு வரும். இது சப்ஜெக்ட் பேப்பர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் பேப்பர் வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆர்பிஐ கிரேட் பி எழுதலாம், நபார்டு கிரேட் ஏ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் போஸ்டிங். அதாவது பேங்கிங்கில் நீங்கள் அதிகபட்சமாக என்ட்ரி ஆகணும் அப்படின்னா இந்த லெவலில் நீங்கள் என்ட்ரி ஆகலாம். பட் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான் வச்சுருக்காங்க, கிராஜுவேஷன் தான். எந்த கிராஜுவேஷன்னாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸை எழுதலாம்.
இன்றைய நமது வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில பல மாநில அரசு மற்றும் ஒன்றிய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை பத்தி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.